குமரி மாவட்டத்தில் நாளை நான்காம் தேதி மின்தடை செய்யப்படும் இடங்கள். குமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், தக்கலை, குழித்துறை கோட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் நாளை நான்காம் தேதி மின் மாற்றிகளில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளதால் காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கொட்டாரம், நாடான்குளம், அச்சன்குளம், மந்தாரம்புதூர், பொற்றையடி, பெருமாள்புரம், மகாராஜபுரம், நேதாஜி நகர், தெற்குதாமரைக்குளம், வடுகன்பற்று, வர்க்குளம், சந்தையடி, விஜயங்கரை, ஆண்டிவிளை, செட்டிவிளை, சாமிதோப்பு, அகஸ்தீஸ்வரம், பறக்கை, காக்கும்புதூர், வடக்கு தாமரைகுளம், தெங்கம்புதூர், பணிக்கன்குடியிருப்பு, புத்தளம், அரியபெருமாள்விளை, புதுக்கடை, வண்ணான்குளம், அழகன்குளம், கைசூண்டி, பொட்டல்விளை, அனந்தமங்கலம், நெடுவிளை, களியன்விளை, பரக்காணி, பர்த்திகடவு, காட்டுவிளை, முள்ளுவிளை, அம்சி சந்திப்பு, மணியாரம்குன்று, முக்காடு, வேட்டமங்கலம், கீழ்குளம், பாறையடி, முள்ளூர்துறை, வில்லாரிவிளை, கொத்தையான்விளை, கல்லுவெட்டி, ஐரேனிபுரம், மேலாங்குளம், மூன்று முக்கு, செம்பருத்திக்குளம், வெள்ளையம்பலம், வாழவிளை, முன்சிறை, ஓச்சவிளை, அஞ்சுகண்ணுகலங்கு, மங்காடு, குன்னத்தூர், விளாத்திவிளை, கொடுவனம்தோட்டம், செல்லமங்கலம், குறும்பனை, தேங்கப்பட்டணம், இணையந்தோப்பு, கூவரவிளை, மேலத்தோட்டம், பறையன்குழி, கல்லாப்பத்தை, திட்டைக்குடி, கரிக்குழி, காங்காங்குடி, மணலை, குட்டமத்துக்கோணம், மேடவிளாகம், குட்டிவிளாகம், வள்ளவிளை, கண்ணான்குளம், இலந்தமூடு, இலுப்பமூடு, கண்ணனாகம், இளம்பாலமுக்கு, கூட்டமாவிளை, கிராத்தூர், மஞ்சத்தோப்பு, வேங்குளங்கரை, காக்காவிளை, மொட்டவிளை, ஆலங்கோடு, மன்னாரம்பாறை, பருத்திவிளை, எள்ளூர்முக்கு, வட்டப்பழஞ்சி, ஏழுதேசப்பற்று, நெடும்புரம், மரப்பாலம், சமத்துவபுரம், கலிங்கராஜபுரம், நீர்ச்சுழி, பூத்துறை, காஞ்சாம்புரம், தூத்தூர், எடப்பாடு, சின்னத்துறை, பள்ளித்தோட்டம், ஆலமூடு, செட்டியாவிளை, தேரிவிளை, காவேரித்தோட்டம், முகமாத்தூர், வயக்கரை, கண்ணனூர், வலிய வீட்டுவிளை, மருதவிளை, பாஞ்சிவிளை, பூந்தோப்பு, புல்லுவிளை, கூனிமாவிளை, சியோன்மலை, கொல்லவிளை, கிள்ளியூர், தாமரைகுளம், ஒளிப்பாறை, வண்ணத்தான்விளை, கூட்டமாவு, முளகுமூடு, ஆற்றூர், திருவட்டார், செருப்பாலூர், வெண்டலிகோடு, வலியாற்றுமுகம், பிலாவிளை, குமரன்குடி, பூவன்கோடு, வேர்க்கிளம்பி, மணலிக்கரை, மணக்காவிளை, முகிலன்கரை, பெருஞ்சக்கோணம், காயல்கரை, சித்திரங்கோடு, சாண்டம், ஆத்துக்கோணம், கடையாலுமூடு, கோதையார், குற்றியார், மயிலார், உன்னியூர்கோணம், சிற்றார், களியல், ஆலஞ்சோலை, பத்துகாணி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, அரசமூடு, குழித்துறை, மார்த்தாண்டம், பம்மம், குருவிகாடு, உண்ணாமலைக்கடை, பயணம், குளவிளை, சீனிவிளை, மருதன்கோடு, கழுவந்திட்டை, கல்லுக்கட்டி, வயலுண்ணிகரை, பழவிளை, அருமனை, மஞ்சாலுமூடு, கரியரவிளை, கைதகுழி, குன்னுவிளை, களியக்காவிளை, அதங்கோடு, மடிச்சல், மேற்கோடு, மஞ்சவிளை, புத்தன் சந்தை, அளப்பன்கோடு, களங்கோடு, மலமாரி, பூவகாட்டுவிளை, செம்மங்காலை, கண்ணபுரம், கண்ணுமாமூடு, இளஞ்சிறை, மணாலை, தட்டான்விளை, குளப்பறை, அம்பலக்காலை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கும் மின் விநியோகம் இருக்காது.